அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் முடிவு பண்ண மாதிரி இன்னைக்கு முதியோர் இல்லத்துக்கு போனோம். அங்கே போய் பார்த்தா எங்களுக்கே மனசு கஷ்டமாக இருந்துச்சுங்க. எல்லாரும் ரொம்ப வயசு அதிகமாக இருந்தாங்க. ரொம்ப கால் முடியாதவர்களாகவும் இருந்தாங்க. சில பேர் கண் தெரியாதவங்களாகவும் கூட இருந்தாங்க. அவங்க கிட்ட சிரித்து பேசி ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தோம். அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது டைமை பார்த்தா காப்பகத்தில் சாப்பிட டைம் ஆச்சுங்க. அதனால எல்லாரையும் நாங்களே கூட்டிகிட்டு போய் நம்ம தாய் ட்ரஸ்ட் டீமே அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறினாங்கங்க. அந்த ஃபீலே எதுக்குமே ஈடாகாதுங்க.
நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. பத்தாட்டி வாங்கிக்கிறங்க. நல்லா சாப்பிடுங்க, பத்தாட்டி வாங்கிக்கிறங்க.
அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்த கேப்பில் நம்ம தாய் ட்ரஸ்ட் டீமு நம்ம thai trust 6th year ஆனிவர்சரியை கொண்டாடுறதுக்காண்டி அவங்களுக்கே தெரியாமல் கேக் சர்ப்ரைஸாக வச்சாங்க. அவங்க சாப்பிட்டு முடித்த உடனே அவங்கள நாங்கள் கேக் கட் பண்ண சொன்னோம். அவங்க மூஞ்சில உள்ள சந்தோஷமே எதுக்குமே ஈடாகாதுங்க. அதை பார்த்த உடனே ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்துச்சுங்க. அப்படியே அவங்கள கேக் கட் பண்ண சொன்னோம். இதெல்லாம் நீங்கள் கொடுத்த ஆதரவு தாங்க.
சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு.
அதுக்கப்புறம் கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சிட்டு எல்லாரும் உள்ளே வந்து பேசிட்டு இருந்தோம். அப்போது அவங்க மனசில் என்ன பட்டுச்சுன்னே தெரிலங்க. அவங்க கவலையை எங்ககிட்ட உரிமையாக அவங்க வீட்டு பிள்ளையா எங்ககிட்ட சொன்னாங்க. அதில் நிறையா படித்த பட்டதாரிகளாகவும் இருந்தாங்க.
ஈரோடில் என் கூட என் பொண்டாட்டி டாக்டர், என் மூத்த பொண்ணு, எங்கள் வீட்டில் மொத்தம் 13 பேர் டாக்டராக இருக்கிறாங்க.
ஆ 13 பேர்.
டாக்டர் எல்லாம் இருக்கிறாங்க. நான் எம்காம் படிச்சிருக்கிறேன்.
எம்காம் படிச்சிருக்கீங்களா?
நான் எல்லாம் வந்து அதுதான் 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 எனக்கு சூழ்நிலை சந்தர்ப்பம் சரியா இல்லை.
எம்காம் படிச்சு எப்படிங்க இந்த
அது என்னன்னா சின்னது குடி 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 குடி. அதனால அந்த இந்த கை போச்சு, கால் போச்சு. அதனால திட்ட அதை அப்படியே மறந்துட்டேன், உழைச்சாச்சு.
அடியோட உழைச்சாச்சு.
அப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு சேர்த்துட்டு நிம்மதியாக இருக்குது சார்.
இப்போ வீட்டுல எல்லாம் யாரும் தொடர்புல இருக்காங்களா?
இருக்காங்க,
யாரும் பார்க்க வருவாங்களா?
பார்க்க அவங்களாம் வரமாட்டாங்க. அவங்க எங்கேயும் தெரியும். அவங்க எங்கே போகிற இது பண்ணுற இன்னும் கேட்க மாட்டாங்க சார். நான் போனேன்னா போ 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 அப்படின்ட்டுவாங்க. நீட்டாக
எதுவும் சாப்பாடுலாம் இங்க எப்படிங்க நல்லா கவனிப்புலாம்
எங்கே இங்கேயா இங்கே கவிப்பெல்லாம் நல்லா நீட்டாக கம்ம எல்லாம் நல்லா இருக்கு சார்.
தூங்குறதுக்குலாம் நல்லா?
எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். எனக்கு இந்த கை இந்த கால் ஒரு இடத்துல வர்றது கை கால் முடிய மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் நல்லது பண்ணி விட்டா சரி, நல்லது பண்ணி விட்டா சரி. அப்புறம் அதே மாதிரி கண் கண்ணாடி படிச்சுனா சரியாகும் சார்.
நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணுவோம்,
பண்ணுங்க சார், ஏதாவது பண்ணுங்க, மேக்சிமம் பண்ணுங்க சார்.
பண்ண அந்த ஐ கேர்லாம் நடத்துவாங்க.
ஐயார் எப்படி பார்த்துக்கோங்க. ஆனால் இது கை கால் நடக்குன்னா இப்படித்தான் சார் நான் நடப்பேன்.
நடக்கலாம் முடியுதுங்களா?
இப்படி அழுங்காம அழுங்காம ஒவ்வொரு ஸ்டெப்பாக அப்படி நடந்துட்டு தான் போவேன் சார். ஆனால் எல்லாம் நல்லபடியாக பேச்சு வரும். பேச்சு வந்து நல்லபடியாக வரும். ஆனால் தகுந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்றா சொல்லி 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 வாங்கி பாருங்க சார், இப்படி காய் போச்சு. இந்த கை இந்த கால் மட்டும் வராது. ஆனால் இந்த கை இந்த காலெல்லாம் நல்லா வருது. இந்த கை இந்த கால் இந்த கை கை வருது.
ஒரு கை அப்படியே எதை பத்தி கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவு நம்மளால உதவி பண்ணுவோம்.
பண்ணுங்க. நான் இந்த காய் காலுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய அல்லாஹ் நான் பிரார்த்திக்கிறேன்.
எதுவும் எதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
கை மாட்டேன், கண்டிப்பாக உங்களை அல்லாவுடைய வந்து அனுப்ப மாட்டேன்.
எதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
ம்
உங்களை வேண்டிக்கிறங்க.
இல்லை, உங்களுக்கு வந்து பிஸ்கெட்டு இல்லாட்டி பெட்ஷீட்டு தலைவாணி எதுவும் உங்களுக்கு வேணுமா? என்ன வேணும்னு சொல்லுங்க. இல்லை, நீங்கள் உங்களுக்கு தேவை நீங்கள் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன இருந்தாலும் வாங்கி கொடுப்போம். இருக்குதா?
டிவி எல்லாமே சொல்லிட்டாங்க. நம்ம ஏற்பாடு பண்ணி தருவோம் நம்மளால முடிஞ்ச அளவு. பொழுதுபோக்குக்கு அதானே, பொழுதுபோக்குக்கு அது இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அண்ணா, அந்த கேபிள்லாம் வைக்க எவ்வளோ வருது? கேபிள் வைக்கிறதுக்கு எவ்வளோ வருது? நல்லா இருக்கீங்களா? நீங்க எந்த ஊரு?
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி.
திட்டக்குடி.
ஆமாம், கடலூர் மாவட்டம்.
திட்டக்குடி.
ஆமாம்,
உங்களுக்கு எதுவும் இங்க எதுவும் தேவை இருக்குதா?
இருக்குது.
என்ன தேவை?
இந்த டேப் வந்து என்னால் சின்ன எழுத்து படிக்க முடியாது.
அந்த கண்ணாடி.
ஆமாம்,
பார்வை கண்ணாடி, காது கேட்கல.
அது கேட்காது. இந்த மாதிரி கிட்டு எல்லாம் கேட்கும்.
மகன்னா இருக்குதா?
ஆ, மகனா அவங்க எல்லாம் அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் சொல்லி எல்லாம் பேரன் இருக்குது.
மகன்னா இருக்குதா? சரி, நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணுவோம். கண்ணாடிக்கும் அந்த காதுக்கும் நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணுவோம். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. பேரன் இல்ல மகன் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. பேரனா மகனா நாங்க இருக்கிறோம். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. சரி, வரேன் நான். வேண்டிங்க இருங்க.
இப்ப தூங்குற நேரமா நீங்க? நீங்க டிவி பாப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. கண்ணு இருக்கு மட்டும், கண்ணுக்கு மட்டும்தான் பார்க்கணும் எல்லாமே. கண்ணாடி. உங்களுக்கு எதுவும் சரமம் எதுவும் இல்லைல்ல? நல்லா சந்தோஷமா இருக்கேன்னா சரி சரி.
அவங்க கஷ்டத்தை பார்த்துட்டு காப்பகத்தோட மேனேஜ்மெண்ட் எங்ககிட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் வாங்கி கேட்டாங்க. அதில் உள்ள தேவையான டேப்லெட்லாம் வாங்கி கொடுத்தோம்.
நம்மளால முடிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் மருந்து, விக்ஸு, அயோடெக்ஸு எல்லாருக்கும் அந்த இது. ஆமா
அண்ணா, அவங்க கேட்டாங்க காலையில அந்த புண்ணுக்குள்ள ஆயின்மெண்ட் அப்புறம் அந்த டேப்லெட்லாம் கேட்டாங்க.
அண்ணா அண்ணா மணி அண்ணா சும்மா நம்மளால முடிஞ்சது அண்ணா.
அவங்க நம்மளால முடிஞ்சதை நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம்.
அப்படியே அவங்க இடத்துல சுற்றி பார்த்தோம். அங்கு அவங்க பொழுதுபோக்குக்கு எதுவுமே இல்லைங்க. அதனால அவங்க மேனேஜ்மெண்ட்டு கிட்ட பேசணும். அவங்களுக்கு என்னென்ன தேவை வேணும்னு கேட்டோம். அவங்க சொல்கிறத நீங்களே கேளுங்க.
வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் ராஜாமடம் கிராமத்தில் இயங்கி வரும் ஸ்ரீ ராமகிருஷ்ண சாரதா முதியோர் இல்லத்தில் அதிராம்பட்டினம் அதிரை தாய் டிரஸ்ட் மூலியமாக இன்று இரவு அன்னதானம் thai trust அதிரை மூலியமாக உணவு வழங்கப்பட்டது.
தாய் ட்ரஸ்ட்.
அந்த நண்பர்கள் எல்லாருமே அங்க வந்து உங்களுக்கு என்ன உதவிகள் வேணும், சிறு சிறு உதவிகள்லாம் செய்து தருகிறோம் என்று நண்பர்கள் எல்லாமே சொன்னாங்க. எங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காய்கறிகள் வைப்பதற்கு அந்த குளிர் சாதன பெட்டி ஒன்று தேவைப்படுகிறது. ஏன்னாட்டா காய்கறி நிறைய பேர் வந்து இங்க வர்றவங்க எல்லாம் காய்கறி நிறைய வாங்கி கொடுக்குறாங்க. அந்த காய்கறியை வந்து எங்களுக்கு பதப்படுத்தி வைக்க முடியல. அதற்கு அந்த குளிர் சாதன பெட்டி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதோட மட்டும் இல்லாம இரவு நேரங்களில் அவங்க வந்து அந்த மழை காலங்களில் வந்து முதியோர்கள் எல்லாருமே டிவி பாக்குறாங்க. எங்கள்கிட்ட இருக்கிற டிவி வந்து ஒரு ரிப்பேரான டிவி தான் இருந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் பெரிய டிவியா வச்சா அவங்க பொழுதுபோக்கு. ஏன்னு கேட்டா எல்லாம் வயசானவங்க எல்லாம் 70, 74 இப்படி பல்வேறு வயதானவர்கள் தான் இங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தங்கியிருக்கிறாங்க. ஆகினால அவங்களுக்கு ஒரு டிவி பெட்டி நல்ல பெரிய டிவியா இருந்தா அவங்க கொஞ்சம் சந்தோஷமாக பொழுது கழிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதோட மட்டும் இல்லாம எங்களுக்கு வந்து இந்த கொரோனா காலத்திலிருந்து எங்களுக்கு அதிரை தமுக அந்த ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, அந்த ஆம்புலன்ஸ் மூலியமா தான் எங்களுக்கு வந்து பல்வேறு உதவிகள் அந்த நண்பர்கள் வந்து எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நல்ல நண்பர்களாக இருக்கிறாங்க. ஒரு அந்த இதை கொண்டு அடக்கம் பண்ணணும்னா ஒரு 4 பிள்ளைங்க வந்துடுறாங்க. வந்து அவங்க வந்து எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்றாங்க. கட்டணமும் குறைவா கொடுக்கறத கொடுங்கம்பாங்க. அது மாரி தொடர்ந்து எங்களுக்கு அந்த உதவியை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிரை தமுக ஆம்புலன்ஸ், அதுமாரி பைக்கு அவங்களும் எங்களுக்கு வந்து நிறைய இந்த இந்த இறந்துட்டாங்கன்னா இந்த ரெண்டு அமைப்புமே எங்களுக்கு நிறைய உதவிகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுமாரி சிறு சிறு உதவிகள் எங்களுக்கு பண்ணாலே போதும். அது
சிறு சிறு உதவியே பெரிய உதவி மாதிரி இருக்கும்.
ஆமா, பெரிய பெருஉதவியா இருக்கும்.
இன்னொன்னு வந்து இவங்க வயசானவங்க வந்து கையால துணிமணி துவைக்கிறாங்க, வாஷிங் மிஷின்.
ஆமா, வயசானவங்க வந்து எல்லாருமே துணி மணி எல்லாம் துவைக்க முடியல, பண்ண முடியல.
ஆமா, முடியாது.
எல்லாமே 70, 74, 80 இந்த ரேஞ்சில் இருக்காங்க.
ஆமா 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 இருக்கும்.
ஊனமுற்றவங்க இருக்காங்க, கண் பார்வையற்றவங்க இருக்கிறாங்க.
அண்ணா, இன்னொரு கேள்வி.
அவங்களுக்கு வந்து
இப்ப வர்ற காலம் வந்து குளிர்காலம், அதை எதிர்கொள்றதுக்கு உங்களால அந்த போர்வை அந்த மாதிரிலாம் இருக்குதா?
ஆமா போர்வை எல்லாம் இருக்கு.
போர்வை இருக்குது.
போர்வை எல்லாம் பிரச்சனை இல்லை.
இந்த கொசு வலை மட்டும்.
தலகாணிலாம் இருக்குதா?
கொசு வலை,
தலகாணி அந்த இதெல்லாம் இருக்குதா?
தலகாணி, கொசு வலை, இது ரெண்டும்
இந்த வாஷிங் மிஷின் மட்டும் அதை மட்டும் சொல்லுங்க.
வாஷிங் மிஷின் வந்து அதான் இந்த வயதானவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுடைய துணிமணிகளை எதுவும் பண்ண முடியல. அதுக்காக இந்த அதிரை அந்த அமைப்பு thai trust, அந்த ட்ரஸ்ட் மூலியமாக எங்களுக்கு இதை பண்ணீங்கன்னா உண்மையில பெரிய ஒரு உதவியா இருக்கும்.
thai trust உங்களுக்கு பெரிய ஒரு
எங்களுக்கு சிறு சிறு உதவிகள் செஞ்சீங்கனாலே போதும்.
சிறு சிறு உதவி. அந்த மருந்து விஷயம் சொல்லிருங்க.
அதே மாதிரி மருந்து மாத்திரை
கவர்மெண்ட்டுக்கு. ஆமா, கவர்மெண்ட் எல்லாம் பாக்குறாங்க எல்லாம்.
எல்லாம் பாக்குறாங்க, செய்யறாங்க.
ஆமா, இந்த இது மருந்து விஷயம் மட்டும் அது விஷயம்.
இருந்தாலும் அந்த முதலுதவி பெட்டி, இந்த பல்வேறு மாத்திரைகள், முக்கியமான மாத்திரைகள், இது வாய்ப்பு இருந்தா இதை நீங்க அந்த பாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம்.
ஆமா, புரியுது. ஃபர்ஸ்ட் உங்களால முடிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் உதவி செஞ்சாலே போதும், ஒரு பெரிய இதா இருக்கும். சில செய்யுங்க எல்லாம். உங்க சொல்ற ஒவ்வொரு கஷ்டத்தையும் தீர்த்து வைங்க.
நன்றி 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 நன்றி.
உங்களுக்கு அல்லாஹ் ஒரு இறைவன் ஒரு பெரிய இது தருவான் இன்ஷா அல்லாஹ்.
அல்காதியுடைய அருள் எங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பா.
இன்ஷா அல்லாஹ்.
ஸோ அதனால இந்த மாதிரி முதியோர் இல்லம் நிறையா இருக்குங்க. நம்மளை குழந்தையாக இருக்கும்போது அவங்க எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அவங்க வயசு ஆக ஆக அவங்க மனசும் குழந்தை மனசாக மாறுங்க. அவங்க எப்படி குழந்தை பருவத்தில் நம்மளை பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி இவங்களையும் பார்த்துக்கோங்க.